பிரபுதேவா ஒரு டான்ஸராக, டான்ஸ் மாஸ்டராக இருந்த பிரபுதேவாவை ஹீரோவாக்கி அழகு பார்த்தவர் தான் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர். அதாவது சங்கருக்கு முன்னாடியே, காதலனுக்கு முன்னாடியே நம்ம பவித்ரன் இயக்கிய இந்து படம் ரிலீஸ் ஆனாலும் கூட சங்கர் தான் பிரபுதேவாவை ஹீரோவாக லான்ச் பண்ணுறதா முதல்லயே வந்து அதை செயல்படுத்துறதா சொல்லுவாங்க. காதலன் வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட், ரொம்ப லேட்டாக தான் ஷூட்டிங் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்து டக்கு டக்குன்னு முடித்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்து தான் பிரபுதேவாவோட முதல் படம் அப்படிங்கிற ஒரு தோற்றம் வந்துருச்சு. இதில் நிறைய பேருக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. உங்களுக்கும் ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தால் சொல்லுங்கள். ஆனால் இந்துவை விட காதலன் படம் தான் பிரபுதேவாவை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்துச்சு. பம்பர் ஹிட்னா அப்படி ஒரு ஹிட்டு. அதுவும் பிரபுதேவோட டான்ஸுக்கு, அந்த ஸ்டோரிக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா பிரபுதேவா வந்து நூறு சதவீதம் செட் ஆனார். அதை செட் பண்ணியவர் நம்ம சங்கர் தான். இப்போது அப்படிப்பட்ட சங்கருக்கு நம்ம பிரபுதேவா ஏதாவது கைமாறு செய்யணும் இல்லையா? இப்போ அதற்கான நேரம் வந்துருச்சு. என்னன்னா, நம்ம சங்கரோட மகன் ஒரு உதவி இயக்குனர், நம்ம ஏஆர் முருகதாஸ் தான் உதவி இயக்குனராக இருக்கார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ ஆடியோ லான்ச்சில் வந்து பயங்கரமாக டான்ஸ் எல்லாம் ஆடினார். ஸோ அதுலேருந்தே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் ஹீரோவாக போகிறாரோ அப்படின்னு. அதே சமயத்தில் இல்லை இல்லை இயக்குனர் தான் ஆவார் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. ஆனால் அவர் ஏற்கனவே சொல்லி வச்ச மாதிரி ஹீரோவை தான், ஒரு நடிகராக தான் உள்ளே வரப்போகிறாரு. அதுவும் நம்ம நடன புயல் பிரபுதேவா இயக்கத்திலேயே. பிரபுதேவா தமிழ்லேயே நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு. விஜய் நடித்த போக்கிரி இரநூறு நாட்கள் மேலே ஓடிய மெகா மெகா வெற்றி படம். ஆனால் அதுக்கப்புறம் அவர் இயக்கிய வில்லு, எங்கேயும் காதல், வெடி இதெல்லாம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. ஸோ இருந்தாலும் கூட பிரபுதேவா ஒரு பக்கா கமர்ஷியல் டைரக்டரு, எல்லா பேக்கேஜும் பக்காவாக இருக்கும். இதனாலேயே என்னவோ தெரியல, பிரபுதேவாவிடம் தன் மகனை ஒப்படைத்து விட்டார் சங்கர் அவர்கள். பிரபுதேவா இயக்கிற படத்தில் சங்கரின் மகன் அஜித் வந்து ஹீரோவா அறிமுகமாக போறாரு. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். பிரபுதேவா அப்படின்னாவே கலர்ஃபுல், கலக்கல், கமர்ஷியல். ஸோ நிச்சயமாக சங்கரோட மகன் அஜித்துக்கு முதல் படமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். சங்கர் எப்படி பிரபு காதலன் படத்தை கொடுத்தாரோ அதே மாதிரி பிரபுதேவா சங்கர் மகன் அஜித்துக்கு காதலன் மாதிரியான ஒரு பிரம்மாண்ட வெற்றி படத்தை கொடுப்பாருன்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.